வணக்கம், நான் லாவண்யா, Kusili Familyக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். SIR form எல்லாரும் ஃபில் பண்ணிட்டீங்களா? இல்ல எப்படி பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்களா? இந்த SIR அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயமாவே இருந்துகிட்டு இருக்கு. அதாவது மக்களுக்கு எளிய முறையில போய் சேர்ற அளவுக்கு இந்த விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த SIRல இருக்கிற உண்மை. அதனாலதான் தமிழக வெற்றி கழகம் இதற்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. இது வந்து முற்றிலும் SIRக்கு எதிரான போராட்டமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இத வந்து இன்னும் எளிய முறையில செஞ்சிருக்கலாம். தேர்தலுக்கு நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கிற நேரத்துல இந்த கணக்கெடுப்புன்றது சரியா வராது. ஒரு வருடம் 2 வருடங்களுக்கு முன்னாடி எடுத்திருந்தா இத்தனை கோடி மக்களையும் கவர் பண்ண முடியும். இதுல பல லட்சம் மக்களோட ஓட்டுகள் வந்து பறிபோகும் நிலை உள்ளது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தோட வெளிப்பாடு. அதனால ஒட்டுமொத்தமா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து விஜய் அவர்கள் கண்மூடித்தனமா இதை வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அவர் மொத்தமா எதிர்க்கவே இல்லை. அவரு சில விஷயங்கள் பிரச்சனைக்குரியதா இருக்கு, இதை சரி செஞ்சுட்டு நீங்க எடுத்துட்டு வந்திருக்கலாம்ன்றதுதான். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன ஏஜ்ல இருந்தே நான் கவனிச்சுட்டு வந்தது, வீடு வீடுக்கு வருவாங்க, புக் எடுத்துக்கிட்டு, ஏதோ சம் புக் எடுத்துக்கிட்டு பென் வச்சுக்கிட்டு, இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க, வயசு எவ்வளோ, உங்களுக்கு ஓட்டு எங்க, இதெல்லாம் கேட்பாங்க. யாருக்கெல்லாம் இருக்கா, இவங்க எல்லாம் இருக்காங்களா ஃபர்ஸ்ட் செக் பண்ணிப்பாங்க. இந்த பேர்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்கா அப்படின்னுட்டு. அந்த அட்ரஸ்ல இல்ல அப்படின்னும் போது இந்த அட்ரஸ்ல இருக்கவங்க இல்லைன்றதை மார்க் பண்ணி வச்சுட்டு புதுசா அட்ரஸ்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள நோட் பண்ணிட்டு அவங்க இன்ஃபர்மேஷன் வாங்குறது, இதெல்லாம் வந்து நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன். ஆனா சென்னையில சில இடங்கள்ல இருந்தேன், கோயம்புத்தூர்ல இருந்தேன். ஆனா எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு டீம் வந்து இந்த 20 வருட காலத்துல எங்கேயுமே வரல. அப்போ தமிழ்நாடு வந்து இதை தானே ஃபர்ஸ்ட் முன்னெடுத்திருக்கணும். வாக்காளர்கள் உண்மையா ஓட்டு போடணும் அப்படின்னு எந்த ஒரு கட்சி நினைச்சிருந்தாலும் அந்த கட்சி முதல்ல முன்னெடுக்க வேண்டியது இது. எத்தனை வாக்காளர்கள் உள்ளார்கள், எத்தனை பேர் புதிதா சேர போறாங்க, இறந்தவர்கள் எத்தனை பேர், இதெல்லாம் பிரிச்சிருக்கணும். இதை செய்யல அப்படின்னும் போது அந்த கட்சிகள் வந்து இதுக்கு பார்த்து பயப்படுது, கள்ள ஓட்டுகள் போட முற்படுறாங்க இப்படின்ற டவுட்ஸ் தானே வரும். அதேதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஸ்பீச்ல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. பெஸ்ட் எக்ஸாம்பிள், எங்க வீட்டுல எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஓட்டுரிமை உண்டு. ஆனா என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் கிடைச்சது, எனக்கு கிடைக்கல. அடுத்து என்னுடைய மகன் வந்து அடுத்த வருடத்துல முதல் முறை ஓட்டு போட புது வாக்காளர் ஜென்சி. அப்போ அவருக்கு எப்படி அப்ளை பண்ணணும்ன்றதும் சிம்பிளா இல்ல. தமிழக வெற்றி கழகம் இதைத்தான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இதை தான் சொல்லிட்டு வராங்க, இதை தான் முன்னெடுக்கிறாங்க. வாக்காளர் கணக்கெடுப்புன்றது ரொம்ப சிம்பிளா இருக்கணும். இதுக்கு நடுவுல என்னன்னா அறிவு திருவிழா அறிவு திருவிழா நடத்திட்டு இருக்காரு உதயநிதி அவர்கள். எனக்கு புரியாத விஷயமே, அறிவு திருவிழான்றது எதுக்கு நடத்துறாங்க ஃபர்ஸ்ட்? சரி, நீங்க அறிவு திருவிழா நடத்துறீங்க, இதை எத்தனாவது தடவை இந்த அறிவு திருவிழான்றத திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கு? எனக்கு தெரிஞ்சு அறிவு திருவிழான்னு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 75 ஆண்டு காலத்துல அறிவு திருவிழான்னு ஏன் இத்தனை வருடங்கள் எடுக்கல? அப்ப இத்தனை வருடங்கள் அறிவுன்றது யாருக்குமே தேவைப்படாத ஒரு விஷயமா இருந்ததா? சரி, இப்பதான் உங்களுக்கு அந்த ஞானோதயம் வந்ததுன்னே வச்சுக்கோங்க. அறிவு திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்துறீங்க. அந்த திருவிழால யாருக்கு அறிவு கொடுக்க திருவிழா நடத்துறீங்க? உங்க தொண்டர்களுக்கு அறிவு இல்லைன்னு அறிவு திருவிழா நடத்துறீங்களா? இல்ல மக்களுக்கு அறிவு கம்மியா இருக்கு அப்படின்னு மக்களுக்கு திருவிழா நடத்துறீங்களா? இல்ல மற்ற கட்சிகளுக்கு அறிவு கம்மியா இருக்கு அப்படின்னு அவங்கள சாடுறதுக்கு திருவிழா நடத்துறீங்களா? கொள்கை திருவிழான்னு நடத்துறாங்க, இப்ப சீமான் ஐயா நீர் மாநாடு, மரம் மாநாடு, நிலம் மாநாடுன்னு நடத்திட்டே போறாரு. அந்த மாதிரி நீங்க அறிவு மாநாடுன்னு நடத்துறீங்கன்னே வச்சுக்கோங்க. இந்த அறிவை யார்கிட்ட இருந்து நீங்க குடுக்குறீங்களா இல்ல நீங்க வாங்குறீங்களான்றது இருக்குல்ல. துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லும் போது என்ன சொல்றாரு, இது வந்து கொள்கை கூட்டம், நிறைய கொள்கை இல்லாத கூட்டங்கள் வந்து நம்மளை பார்த்து ஏளனம் பண்ணுது, நம்ம அவங்கள வந்து விமர்சிச்சுட்டோம்னு கோவப்படுறாங்க அப்படின்னுட்டு. நீங்க விமர்சிச்சுட்டோம், நீங்க யாருமே கோவப்படல, கொந்தளிக்கல. உங்களுக்கு அறிவு திருவிழான்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அறிவை புகுத்துறதா நினைச்சிட்டு ஒரு விஷயம் பண்றீங்க. அங்க அதை தவிர மத்த எல்லா விஷயமே நடக்குது, அது மட்டும் நடக்கலன்றதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சொன்னார். இதுல வந்து அறிவு இருக்கிறன்னா அறிவு திருவிழா நடத்துறோம் அப்படின்னு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு துணை முதலமைச்சர் அவர்கள். எனக்கு அதுதான் சிரிப்பா இருக்கு. அப்ப இத்தனை வருடங்கள் அறிவு இல்லையா? ஏன் திருவிழா நடத்தல 75 ஆண்டு காலமாக? பல கிருமிகள் இருக்கத்தான் செய்யும் சொல்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிருமிகளாவே இருந்துட்டு போறோம். நாங்கெல்லாம் ரொம்ப நல்ல கிருமிகள். அந்த கிருமிகள் தான் வந்து இதெல்லாம் கிளீன் பண்ணணும்னு இருக்குன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. குட் பாக்டீரியா இருந்தா மட்டும்தான் உடம்பு ஃபங்க்ஷன் ஆகும். எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அந்த மாதிரி அவங்களுக்கு பயம் வருதாமா அப்படின்னு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. இதுல போலீஸ் யாரு, திருடன் யாரு? அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அலர்ஜியா இருக்கு அப்படின்றவங்களுக்கு, மத்த கட்சிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு அறிவுங்கிற வார்த்தை கேட்க அலர்ஜியா இருக்குன்னு சொல்றீங்களா? சரி, இதை நான் எடுத்துக்கிறேனே வச்சுக்கோங்க. அப்போ ஊழல்ன்ற வார்த்தையை கேட்கும் போது உங்களுக்கு அலர்ஜியா இருக்கா? இப்ப ரீசெண்டா ஒரு நிறுவனம், வெளிநாட்டு நிறுவனம் வந்து நம்ம இடத்துல வந்து இடம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஏக்கருக்கு 30 லட்சம் கேட்டது யாரு? நீங்க ஏக்கருக்கு 30 லட்சம் கேட்டீங்க. ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஃப்ரீயா கொடுத்து என்ன என் ஊர்ல பண்ண உண்டு அப்படின்னு சொல்லி அவர் அழகா அந்த பிசினஸை தட்டி தூக்கிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும்போது யார் அறிவாளிகள் இதுல? தட்டி தூக்கிய சந்திரபாபு நாயுடு அறிவாளியா? தூக்கி கொடுத்த நம்ம அறிவாளியா? நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற அந்த ரிவிஷனையும் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்ற துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவில்லாத கூட்டம்னு தமிழக வெற்றி கழகத்தை கூறுறது எந்த அளவுக்கு நியாயம்? ஆனா இந்த வார்த்தைகள் தவறு பண்றதுல நான் யாரையுமே குத்தம் சொல்ல மாட்டேன். வார்த்தைகள் தலைவர்கள் தவறா சொல்றதுல எந்த ஒரு பெருசா தப்பு கிடையாதுன்றதான் என்னோட நோக்கம். ஆனா இவர் ஏன் தற்குறி கூட்டம், அறிவில்லாத கூட்டம் நீங்க சொல்லும் போதுதான் இதை நான் சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு இந்த மாதிரி எடுத்துக்காட்டுறதுல உடன்பாடே கிடையாது. ஆனா நீங்க எடுத்துக்காட்ட விரும்புற விஷயங்கள் தவறு அப்படின்றதால தான் கோடிட்டு காட்ட வேண்டிய நிலைமைக்கு நாங்க தள்ளப்படுறோம். இந்த SIR அப்படின்ற விஷயத்துக்கு தமிழக வெற்றி கழகம் போராட்டம் நடத்துது அப்படின்னு தெரிஞ்சதுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நம்முடைய ஊடகங்கள் மட்டும் இல்லாம நேஷனல் லெவல்ல மீடியாஸ்ல இதை பத்தி டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு நியூஸ் பெருசாயிட்டு போயிட்டு இருக்கு. சோ மக்கள் எல்லாருமே இதை பாக்குறாங்க. திரு ராஜ்மோகன் அவர்கள் கூட மென்ஷன் பண்ணியிருந்தாரு, விஜய் அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான் சர்வரே கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னுட்டு. ஏன்னா ஆன்லைன்ல போய் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு ஃபார்ம் கிடைக்கலனா அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த பேசும்போது சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட பேர் போய் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சர்வர் கிராஷ் ஆனதா இன்ஃபர்மேஷன் வந்தது. இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க மக்கள் எவ்வளவு விஷயங்களை அரசியல் பார்வையில் கூர்நோக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், தமிழக வெற்றி கழக தலைவர் மக்களை அரசியல் வயப்படுத்துறதுல ஜெயிச்சிட்டார் ஆல்ரெடி. இது உடனே வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்துருவாங்க, டிராமா குவீனு, நீ காசு வாங்கிட்ட அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு தைரியம் இருக்கிறதால தான் என் மூஞ்ச காட்டி நான் இங்க வீடியோ போட்டுட்டு இருக்கேன். கமெண்ட் போடுற நீங்க தைரியமானவரா இருந்தா உங்களுடைய போட்டோவை அந்த உங்களுடைய சேனல் பேர்ல உங்களுடைய சேனலோட லோகோ இருக்கும் இல்லையா, அதுல உங்க போட்டோவை போட்டு உங்க கமெண்ட்டை போடுங்க தைரியம் இருந்தா. அதுக்கு கூட தைரியம் இல்லாத வக்கில்லாத மனிதர்கள் தான் மத்த கட்சியை சேர்ந்தவர்கள். அதுவும் சாதாரண மக்களை நான் குறை சொல்ல மாட்டேன். சாதாரண மக்கள் அதை பதிவிடவே மாட்டாங்க. ஏன்னா பார்த்தோமா கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இந்த கட்சிக்காரங்க தான் நம்ம இந்த மாதிரி பேசுறது பிடிக்காம இவங்களை அடிச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த கமெண்ட்ல வந்து வல்கராவோ இல்ல அசிங்கமாவோ இல்ல வேற எதாவது மாதிரியோ பேசுறதுக்கு வர்றது. ஆனா அதுலயும் அவங்க முகத்தை காட்டாம திருட்டுத்தனமா வேலையை பாக்குறது. இந்த திருட்டுத்தனம் பண்ற முளமாரிகளை எதிர்த்து தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். தைரியம் இருந்தா உங்க போட்டோவை லோகோல போட்டு தைரியமா கமெண்ட் போடுங்க, நான் பதில் சொல்றேன். அதுவும் மாண்போட இருந்தா அந்த கேள்வி நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நல்லா பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னெடுத்து எத்தனை பெண்கள் வீடியோ போடுறாங்கன்னு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை முன்னெடுத்து பல பெண்கள், எப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து ஓப்பன் ஆச்சோ அப்போல இருந்து பல பெண்கள் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன உட்பட. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலையும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. ஆனா தமிழக வெற்றி கழகம் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம், SIRக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் தான் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் பேசப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் எடுத்த அந்த போராட்டம் மட்டும்தான் எல்லா சேனலையும் ஒளிபரப்பப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்துலயாவது இது பண்ணாங்களா பார்த்தா என் கண்ணுக்கு எந்த நியூஸுமே படல. ஃபுல்லாவே எல்லா ஊர்லயுமே தமிழக வெற்றி கழகம் மட்டுமே முன்னாடி நின்னாங்க. ஓ, இதுல இருந்து உங்களுக்கு தெரியலையா, இந்த தற்கூரி கூட்டம் தற்கூரி கூட்டம் நீங்க ஒருத்தங்களை டேக் பண்றீங்க பாத்தீங்களா, அந்த தற்கூரி கூட்டம் எந்த அளவுக்கு அரசியல் நோக்கத்தோட முன்னாடி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து சில பேர் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாக்கு அடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதனாலதான் இவர் வந்து இவ்வளவு இதுவா பேசுறாரு. ஆனா அந்த அறிவு திருவிழால நல்லா பாத்தீங்கன்னா அவர் பேப்பரை வச்சுட்டு தான் படிக்கிறாரு. அவர் பேப்பரை வச்சுட்டு படிச்சா தப்பு இல்ல. ஆனா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பேப்பரை வச்சு படிச்சா தப்பு. உடனே வந்து அடுத்த இது போடுவாங்க. அவர் வந்து எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கு. இவர் வந்து பார்த்து நிறுத்தி நிதானமா அழகா படிச்சு எல்லாரையும் பார்த்து பேசுறாரு. ஒரே ஒரு விஷயம், சிம்பிளான விஷயம், பார்த்து படிக்கிறீங்க பார்க்காம படிக்கிறீங்கன்றது விஷயம் கிடையாது. அதோட அவுட்புட் என்ன, நீங்க பேசுனதுக்கான அவுட்புட் என்ன, ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறீங்கன்னா அதுக்கான அவுட்புட் என்ன, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ்னு நான் சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் பேசி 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 கரிச்சு கொட்டிட்டு போயிட்டே இருக்கீங்களே தவிர அதுக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, ஒரு பிரச்சனை எடுக்கிறீங்க, அதுக்கு சொல்யூஷன் என்னன்றது கொண்டு போய் காட்ட மாட்டேங்கிறீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு விஷயத்தையும் டப்புன்னு கையில எடுக்காம நிறுத்தி நிதானிச்சு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் அந்த விஷயத்துக்குள்ளேயே கையை வைக்கிறாங்க. இறங்குனாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே வராங்க. இதுதான் இப்போ தற்போதைய மக்களுக்கு தேவையான விஷயம். இப்பவும் நான் சொல்றேன், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஊடகங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கறதே கிடையாது. எந்த ஊடகம் நேர்மையான ஊடகமா நேர்மையான கேள்விகளை ஷூட் பண்ணுதுன்றத, ஐ மீன் கேள்விகளை முன்னெடுத்து வைப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்ப கூட பாருங்க, இந்த ஆர்ப்பாட்டம் SIRக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டம் சிவானந்தா சாலையில சென்னையில நடந்தது. ஜூலைல நடந்த அஜித்குமார் கொலை வழக்கு டைம்ல மக்கள் ஏகப்பட்ட பேர் அந்த சிவானந்த சாலையில சென்னையில நடந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் அவர்கள் கலந்து கொண்ட போது மக்கள் ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து தொண்டர்கள் ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டதுல அந்த தடுப்பு சுவர்கள் சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆச்சு. அதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா நாங்க பணம் தரோம், நீங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லும்போது கார்பரேஷன் சைட்ல இருந்து என்ன சொன்னாங்க, சென்னை மாநகராட்சி என்ன சொன்னாங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா தற்போது வரை அந்த கம்பிகள் சரி செய்யப்படல அப்படின்றத திரு ராஜ்மோகன் அவர்கள் அழகா கிளியரா சொல்லிட்டாரு. சில ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஊடகங்கள் என்ன பண்றாங்க, இது வந்து திருப்பியும் சேதப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் நியூஸ் போட்டிருக்காங்க. கண்டிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? இதுக்கு நாங்க கேஸ் கூட ஃபைட் பண்ணலாம். ஏன்னா ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறீங்க. இந்த மாதிரி ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க. அவர் மக்களுக்கு பதில் சொன்னா போதுங்க. நீங்க இந்த மாதிரி தவறான வதந்திகளை பரப்பி பரப்பி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து தெரியுன்றதாலேயே ஞாயிற்றுக்கிழமை வந்து போராட்டம் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கே வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போராட்டம் பண்ணி முடிச்சாங்க. அப்போ இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருந்து திரு ராஜ்மோகன் அவர்கள் ஆடியோல சொல்றாரு, ஆல்ரெடி இது நடந்ததை சரி செய்யாமலே வச்சிருக்காங்க, இப்ப திருப்பியும் இந்த பழியை தூக்கி போடுறாங்க, நாங்க ப்ரூஃப் வச்சிருக்கோம்னு சொல்றாரு. இதுக்கு அந்த ஊடகம் என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. அதுக்கு அந்த ஊடகம் என்ன கேப்ஷன் போட்டிருக்காங்க தெரியுமா? கொந்தளித்த தவெகவினர் விரக்தியில் விஜய் இப்படின்னு விஜய் அவர்கள் வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா? அந்த ஊடகம் கிட்ட பர்சனலா வந்து சொன்னாங்க போல இருக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், நான் ரொம்ப விரக்தியில இருக்கேன், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இதெல்லாம் பண்ணது ரொம்ப தவறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. உங்களுக்கான கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.